ஒரு ஸ்டார் தன்னை சிருஷ்டித்த ஸ்டாரிடம் மனிதனை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில இருக்கிற ஒரு மிஸ்ட்ரி. மிஸ்ட்ரி ஆஃப் மேசியா பாகம் மூன்று. இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவலை நான் இன்றைக்கு உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இங்க ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொன்ன இல்லையா, ஒரு நட்சத்திரம், ஒரு ஸ்டார் தன்னை சிருஷ்டித்த ஸ்டாரிடம் மனுஷனை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை. எவ்வளவு பேரு நீங்க வேதத்தை வாசித்திருக்க எனக்கு தெரியல. எண்ணாகமத்துல பிலேயாம் என்கிற தீர்க்கதரிசி இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல அவர் இப்படியா இங்க சொல்கிறாரு, யாக்கோப்பிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்று சொல்கிறாரு. யாக்கோப்பிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும், ஆனால் இப்பொழுது இல்ல, அது அது பிற்பாடு என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்துல யாக்கோப்பிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும். அந்த நட்சத்திரம் தான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவானவர் இந்த ஸ்டார்ஸை எல்லாம் சிருஷ்டித்த ஒரு தேவன். ஆகவேதான் நான் சொன்னேன், ஒரு ஸ்டார் தன்னை சிருஷ்டித்த ஒரு ஸ்டாரிடம் மனுஷனை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ். தேவனை தரிசிக்கும்படியாய் இந்த அநேக மைல்கள் தூரமாய், அநேக கிலோமீட்டர்ஸ் தூரம் பிரயாணம் செய்து தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும்படியாய் வான சாஸ்திரிகளை கொண்டு வந்தது இந்த ஸ்டார் தான். அந்த ஸ்டார் இயேசு கிறிஸ்து என்கிற ஸ்டாரிடம் அவர்களை கொண்டு வந்து சேர்த்தது, அவர்களை தரிசிக்கும்படியாய் கிருபை செய்தது. அந்த அடையாளமானது மேய்ப்பர்களுக்கு ஒரு அடையாளம், வான சாஸ்திரிகளுக்கு ஒரு அடையாளம், நமக்கு ஒரு அடையாளம். நம் வீட்டிற்கு முன்பாக ஸ்டார் நம்ம வைக்கும் பொழுது உதயமான ஆண்டவரை இயேசு கிறிஸ்து எங்களுக்காய் இந்த உலகத்துல பிறந்தார். அவர்தான் நட்சத்திரமாய் பழைய ஏற்பாட்டிலே தீர்க்க தரிசனமாய் உரைக்கப்பட்டவர். அது நிறைவேறும்படியாய் பெத்லகேமிலே பிறந்தார். உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறந்த தேவன், நம்மை மீட்டெடுத்த தேவன் என்பதற்கு அடையாளம் தான் நம்ம வீட்டு முன்பாக நாம் வைக்கிற அந்த ஸ்டாருக்கு அடையாளம். ஒரு ஸ்டார் தன்னை உருவாக்கிய ஸ்டாரிடம் மனிதனை கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில ஒரு பெரிய விந்தை. இந்த ஸ்டாரை குறித்து இன்னும் சுவாரஸ்யமான தகவலை உங்களுக்கு நான் நாளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கிறிஸ்துமஸ் ஆசீர்வாதம் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கு.